இப்போ இது வந்து 5.1 அவுட்டு. இது வந்து உதாரணத்துக்கு ஒரு FT003 டீகோடர்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி எது வேணாலும் நீங்கள் டீகோடர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ப்ரொலாஜிக் 2 ஃபங்க்ஷன் ஆகுதான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி டீகோடர் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ இந்த இது பூராமே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்புட்டு. உதாரணத்துக்கு ஒரு ஆடியோ போட்டிருக்குன்னா இப்போ ஆடியோ போர்டில் வந்து நம்ம ஸ்பீக்கர் அவுட் எங்கே எடுப்போம்? இங்கே ஒன்று இங்கே ஒன்று எடுப்போம் இல்லைங்களா? இது இந்த இது இன்புட்டுன்னு ஒன்று இருக்கு பாருங்கள். இன்புட்டுங்கிறது இது நம்ம சிக்னல் இன்புட் இங்கே கொடுப்போம்ல, அதான் நான் இப்போ எழுத போகிறேன். உங்களுக்கு புரியணுங்கிறக்காக போர்டை வச்சு காட்டினேன். இப்போ இன்புட் சிக்னலு 8 ஆடியோ போர்டுக்கு 8 இன்புட் சிக்னல் இருக்கும், ரைட்டுங்களா? இப்போ ஆடியோ இன்புட்டு, ரைட்டுங்களா? இதில் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, அதேமாதிரி சரௌண்டு லெஃப்ட் ரைட்டு, பிறகு சென்ட்ரு, பிறகு சப்பு பார், அடுத்து surround back left, surround back right. மொத்தம் எத்தனை சேனலு? 8 சேனல் இருக்குது. இது வந்து 8 இன்புட்டு, அதாவது ஆடியோ போர்டோட இன்புட்டு. நம்ம அங்கே தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இன்புட்டை மட்டும் நம்ம இப்போ சரௌண்ட் லெஃப்ட்டு ரைட் இருக்கா இன்புட்டு, அது ரெண்டே ஒன்றா நினச்சிருங்க. அதே மாதிரி surround back left, surround back right, இது வந்து ஆடியோ போர்டு இன்புட்டாக, அது ரெண்டே ஒன்றா நினச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு தேவை 2 பாயிண்ட் கிடச்சிருச்சா? இப்போ என்ன செய்யணும்னா ஃப்ரண்ட் லெஃப்ட்டு அவுட்டர்லேருந்து அப்படியே கொண்டு வந்து இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட்டில் கொடுத்துருங்க. இது வந்து நான் டேரெக்டாக இங்கே இன்புட் கொடுக்குற மாதிரி காட்டுறேன். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் உங்களோட ஆம்பிள்ஃபேரில் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அது வந்து மேனுவல் ஆம்பிள்ஃபேரை பொறுத்தளவுக்கு. ரிமோட் ஆம்பிள்ஃபேரை பொறுத்தளவுக்கு நீங்கள் இதை வந்து நம்ம ஒரு ரிமோட் கேட்டோட இன்னில் கொடுத்து அவுட்டை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். அதை மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யணும், ஃப்ரண்ட் ரைட் இருக்கா, அதே அப்படியே கொண்டு வந்து ஃப்ரண்ட் ரைட்டில் கொடுத்துருங்க. இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் இருக்கு பாருங்கள், அதை அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு இன்புட்டை ஒன்றா இணைச்சோம்னா ஆடியோ போர்டோட அங்கே கொடுத்துருங்க. அதே மாதிரி சரௌண்ட் ரைட் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே surround back left, surround back right, அதை இணைச்சோம்ல ஒன்றா அந்த இடத்துல கொடுத்துருங்க. ரைட்டுங்களா? மற்றது எப்பயும் போல் நீங்கள் சென்ட்ரு எப்பயும் போல் சென்டரில் கொடுத்துருங்க. சப்பு போகிற பொறுத்தளவுக்கு சப்பு பொருளை கொடுத்துருங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சரௌண்டு லெஃப்ட் ரைட்டு, அதே மாதிரி சரௌண்டு பேக் லெஃப்ட் ரைட்டு, இதை மட்டும் இன்புட்டை ஒன்றா இணைச்சிறீங்க. அதை மட்டும் என்ன செய்றீங்கன்னா இந்த டீகோடர்லேருந்து வர்ற சரௌண்ட் லெஃப்ட் ரைட் இருக்குல்ல, அதில் சரௌண்டு லெஃப்ட்டை இந்த சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டு ஒன்றா இணைச்சோம்னா இன்புட்டு சிக்னல் அதில் இன்புட்டில் கொடுத்துருங்க. அதே மாதிரி சரௌண்ட் ரைட் இருக்கு பாருங்க, அதுலேருந்து ஒரு வயர் எடுத்து வந்து இந்த பக்கம் சரௌண்டு பேக் லெஃப்ட் ரைட் எடுத்து இணைச்சோம்ல இன்புட்டில், அந்த இடத்துல இன்புட்டில் கொடுத்துருங்க. இப்போ எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா நீங்கள் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சரௌண்டு லெஃப்ட் ரைட்டும் ஸ்டீரியோ தான் ஃபங்க்ஷன் ஆகும், ரைட்டுங்களா? அதே மாதிரி ப்ரோலாஜிக் 2வாக ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சரௌண்டு ஸ்டீரியோ ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ என்ன செய்யும்னா சரௌண்டு லெஃப்ட் வந்து இது ஒரு சேனலுக்கு போகும், சரௌண்ட் ரைட்டு இங்கே பேக் சைடு ஒரு சேனலுக்கு போகும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டு லெஃப்ட் ரைட்டை இணைச்சிருக்கேன்னா இந்த ஆடியோ நீங்கள் இன்புட் கொடுக்குறீங்களா, அது வந்து இந்த ரெண்டும், ரைட்டுங்களா? இந்த சரௌண்ட் ரைட்டை கொண்டு வந்து இந்த சரௌண்ட் பேக் லெஃப்ட் ரைட்டில் கொடுத்துருக்கேன்ல, இது வந்து இந்த ஆடியோ ஸ்பீக்கர் அவுட். இப்போ என்ன செய்யணும், இது ஒரு ட்ராக்கு, இது ஒரு ட்ராக், மொத்தம் தனித்தனியாக ட்ராக் பிரியும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கன்னா சரௌண்டு லெஃப்ட் ரைட்டில் ஒரு ட்ராக் பிரியும், சரௌண்டு பேக் லெஃப்ட் ரைட்டில் ஒரு ட்ராக் பிரியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் 7.1 மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதே இது நீங்கள் எப்படி பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, சரௌண்டு லெஃப்ட்லேருந்து இதுக்கு ஒரு ஜம்பர் இங்கே கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதேமாதிரி இங்கேருந்து இங்கே கொடுத்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஆடியோவாக தெரியும், உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு ஃபீல் தெரியாது, எல்லாம் ஒரே தான் சேர்ந்து கத்துற மாதிரி தெரியும். ஆனால் நான் சொல்கிற முறையில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ட்ராக்காக பிரியிற மாதிரியே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட் எடுத்துனா Amplifier டெஸ்ட் ஒன் போடும்ல, ஸ்பீக்கர் டெஸ்ட் ஒன், அது போடும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரைட்டுன்னு ஃபஸ்ட்டு சொல்லும்போது இது வேலை செய்யும், ஃப்ரண்ட் லெஃப்ட்டுன்னு சொல்லும்போது இது வேலை செய்யும், பேக் சைடு அந்த மாதிரி வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆடியோவும் அதே மாதிரி ப்ரொலாஜிக் 2வாக ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோவும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். அதே மாதிரி டால்பி டிடிஎஸ்ன்னு ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ட்ராக்கே தனித்தனி ட்ராக்கை பிரியும். என்னன்னா இது ரெண்டு ஒரு மோனோ வேலை செய்யும், இது ரெண்டு ஒரு மோனோ வேலை செய்யும். அப்படிங்கும்போது ரெண்டு ட்ராக்கை பிரிச்சிடுறோம், அவ்வளோதான். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரிஜினல் 7.1 மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு Amplifier இல் செஞ்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நான் முதல் மெத்தடில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்லேருந்து மட்டும் ஒரு சரௌண்ட் போர்டை வச்சு நீங்கள் ரெண்டு சேனல் ஆடியோ போர்டோட இன்புட்டில் கொடுத்துக்க வேண்டியதான். அப்படி செய்யலாம். இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டுக்கு மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மேனுவல் Amplifier பொறுத்தளவுக்கு மாஸ்டர் வால்யூமும் 6 சேனல் மட்டும் தான் இருக்குது. ஆனால் 8 சேனலுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது, ஆனால் ரேட்டு கூட வரும். அப்படி இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த சரௌண்ட் போர்டுக்கு மட்டும் நீங்கள் தனியாக ஒரு ஸ்டீரியோ கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்கள் இன்புட் ஆகுதுல அந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் போட்டுங்க, அது பெஸ்ட்டு. இது எல்லாமே இந்த surround left right, surround back left ரைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஸ்பீக்கராக யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பீக்கர் சின்ன ஸ்பீக்கர், ஒரு ஸ்பீக்கர் பெரிய ஸ்பீக்கர், அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு கிடைக்காது. அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.